கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே யாவருக்கும் வாழ்த்தலை தெரிவித்துக் கொள்கிறேன். உலகத்திலேயே மிகப்பெரிய பிரச்சனை எது? அதை எழுதி அனுப்புங்கள், சிறந்ததை குறிப்பிடுகிறவர்களுக்கு பரிசு உண்டு என்று ஒரு பத்திரிகையிலே விளம்பரம் செய்திருந்தார்கள். எனவே உலகில் மிகப்பெரிய பிரச்சனை அது ஒவ்வொரு நாட்டின் அரசியலும் தான் என்று ஒருவர் எழுதியிருந்தார். மனுஷர்களுக்கு தெய்வ பயமில்லை, அதுதான் பெரிய பிரச்சனை என்று மற்றொருவர் எழுதியிருந்தார். மனிதர்களிடத்திலே எப்பொழுதும் பாலியல் வேட்கை இருக்கிறது, அதுதான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம் என்று ஒருவர் எழுதியிருந்தார். எப்பொழுதும் பொருளாசை என்ற ஒன்றை மனிதன் மனதிலே வைத்துக் கொண்டே இருக்கிறான், அதுதான் பிரச்சனைகளுக்கு காரணம் என்று ஒருவர் எழுதியிருந்தார். புகழ் மீது நாட்டம், தன்னை எல்லாரும் மெச்சிக்கொள்ள வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும் என்று விரும்புவது, இவைதான் தலையாய பிரச்சனை என்று ஒருவர் எழுதியிருந்தார். எல்லாவற்றுக்கும் மேலாக முதல் பரிசு பெற்றது என்ன தெரியுமா? நான். பிரச்சனைகளுக்கு காரணம் நான். எல்லா மனுஷரும் தன்னை மற்றவர்கள் நேசிக்க வேண்டும், அங்கீகரிக்க வேண்டும், தனக்கு தேவையானவைகள் கிடைக்க வேண்டும், தன்னுடைய விருப்பங்களும் ஆசாபாசங்களும் நிறைவேற்றப்பட வேண்டும், இதையே நாடுகிறோம். இந்த நான் என்ற ஒன்றுக்கு நாம் கொடுக்கும் அந்த முன்னுரிமை தான் எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணம். எல்லா தேசங்களிலும் இது நடந்து வருகிறது. ஒவ்வொரு மனுஷனும் தன்னை முதன்மைப்படுத்துவதனால் தான் பிரச்சனை என்று எழுதியிருந்தார். ஆம், நான் என்ற அந்த வார்த்தை எல்லா பிரச்சனைகளுக்கும் காரணமாய் இருக்கிறது என்று எல்லாரும் ஒத்துக்கொண்டார்கள். அவருக்கு முதல் பரிசு வழங்கப்பட்டது. ஆம், பரிசுத்த வேதாகமம் நம்மை நமக்கு காட்டுகிற கண்ணாடி. நாம் எப்படிப்பட்டவர்களாய் இருக்க வேண்டும், எப்படிப்பட்டவர்களாய் உணர வேண்டும், தேவனுக்கு முன்பாக எப்படி நடந்து கொள்ள வேண்டும், இதையெல்லாம் நமக்கு போதிக்கிற அந்த கண்ணாடி. ரோமர் 13ஆம் அதிகாரம் 9ஆம் வசனம், இந்த கற்பனைகளும் வேறே எந்த கற்பனையும் உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்கிற ஒரே வார்த்தையில் தொகையாய் அடங்கி இருக்கிறது. உன்னிடத்தில் அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக. நம்மை போல் மற்றவர்களையும் நேசிக்க வேண்டும். இதில் தான் பிரச்சனைகளின் தீர்வு அடங்கியிருக்கிறது. இதில் தான் எல்லா கட்டளைகளும் அடங்கியிருக்கிறது என்று குறிப்பிடுகின்றார். தேவகுமாரன் கோல்டன் வெர்ஸ் என்று சொல்லப்படுகிற வசனத்தை நமக்கு சொன்னார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம், ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறீர்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம். மனுஷர் உங்களுக்கு என்ன செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்கள்? உங்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும், உங்கள் மீது அன்பு செலுத்த வேண்டும், உங்கள் குற்றங்களை மன்னிக்க வேண்டும், நீங்கள் அவர்களுக்கு தவறு செய்திருந்தாலும் பெரிதுபடுத்தக்கூடாது, உங்களுடைய வாக்குக்கு கட்டுப்பட வேண்டும், உங்களை உயர்வாக மதிக்க வேண்டும். இப்படியெல்லாம் நீங்கள் எதிர்பார்க்கிறீர்கள், விரும்புகிறீர்கள். அதையே நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள்.
மற்றவர்களை உயர்வாய் எண்ணுங்கள், உதவி செய்யுங்கள், மன்னியுங்கள், அன்பு கூறுங்கள், இதையெல்லாம் செய்யுங்கள். இதுவே நியாயப்பிரமாணம் முழுவதும் என்று ஆண்டவர் சொல்லுகின்றார். ஆம், நான் என்ற அந்த பிரச்சனையை மேற்கொள்ள சத்திய வேதாகமம் காட்டுகின்ற அந்த வசனத்தை நாம் பற்றி கொண்டவர்களாய் அனுதினமும் ஜீவிப்போம். கர்த்தர் தாமே அப்படிப்பட்ட நல்ல சிந்தனைகளை நமக்கு தந்தருள்வாராக. ஆமேன்.